சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ளது. இதற்காக தேர்தல் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. வழக்கம் போல அதிமுகவை திமுகவும் திமுகவை அதிமுகவும் எதிர்த்து வரும் சூழலில் திமுகவுக்கு புதிய எதிரி உருவாகியுள்ளது. தவெகவின் ஆதரவை கண்டு அச்சத்தில் உள்ள திமுகவிற்கு கூட்டணி கட்சிகள் மேலும் பாதகத்தை ஏற்படுத்தும் வகையில் சில செயல்பாடுகளை செய்து வருகிறது. இத்தனை நாட்கள் அமைதியாக இருந்த திமுக கூட்டணி கட்சிகள் தேர்தல் நெருங்கும் சமயம் பார்த்து அதிக தொகுதிகள், ஆட்சியில் பங்கு போன்றவற்றை வலியுறுத்தி வருகிறது. இதனை கூட்டணி கட்சிகள் பொதுவெளியில் பேசி வருவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. பீகார் தேர்தல் முடிவுக்கு முன்பு வரை கூட்டணி கட்சிகள் நாங்கள் செய்த தியாகம் போதும் என்று நினைக்கிறோம் என்ற கருத்தை காங்கிரஸ் கட்சியினர் முன்வைத்து வந்தனர். ஆனால் தேர்தல் முடிவுக்கு பின் அவர்களின் பேச்சில் மாற்றம் தெரிகிறது. காங்கிரஸ் மட்டுமல்லாது திமுக கூட்டணியில் பல வருடங்களாக தொடர்ந்து வரும் விசிக நிர்வாகிகள் இந்த முறை அதிக தொகுதிகளை கேட்டு பெறுவோம், அதற்காக எந்த வேலையும் செய்வோம் என்று கடுமையாக கூறியிருந்தனர். இது குறித்து முதல்வர் ஸ்டாலின் எந்த கருத்தும் கூறாமலேயே இருக்கிறார். இந்நிலையில் திமுக கூட்டணியில் நாங்களும் அதிக தொகுதிகள் கேட்போம், எங்களுக்கும் மக்கள் செல்வாக்கு உள்ளது என்று தோரணையில் மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா கூறுகிறார். இது குறித்து பேசிய அவர், நாங்கள் ஒன்றும் திமுக கூட்டணியில் சளைத்தவர்கள் அல்ல. மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரை சென்ற முறை எங்களுக்கு ஒதுக்கிய ரெண்டு தொகுதியிலும் நூறு சதவீத வெற்றி பதிவு செய்திருக்கிறோம். மக்கள் மத்தியில் எங்களுக்கு ஆதரவு உள்ளது. அதனால் இந்த தேர்தலில் கூடுதல் இடங்களை ஒதுக்க வேண்டும் என்பதை நிச்சயமாக வலியுறுத்துவோம் என்று கூறியுள்ளார். இவரின் இந்த கருத்து திமுக தலைமைக்கு பேரிடியாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கூட்டணி கட்சிகள் அனைத்தும் அதிக தொகுதிகளை கேட்டால் திமுக குறைந்த இடங்களில் போட்டியிட நேரிடும் என்ற அச்சம் ஸ்டாலினுக்கு எழுந்துள்ளதாக திமுக வட்டாரங்கள் கூறுகின்றன. இதைத் தொடர்ந்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே அடுத்த வாரத்தில் சென்னை வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான முதல்கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்குகிறது. அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பேசவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே அதிமுகவிடம் பிரேமலதா விஜயகாந்த் தனது டிமாண்டை கூறியிருக்கிறார். அதன்படி இருபது தொகுதிகள் மற்றும் ரெண்டு ராஜ்யசபா சீட்டு கொடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். தற்போது தேமுதிகவிற்கு அதிக தொகுதிகள் கொடுத்தால் சரியாக இருக்காது என்று எடப்பாடி பழனிசாமி கருதியிருக்கிறார். மறுபக்கம் திமுக சார்பில் எட்டு அல்லது ஒன்பது தொகுதிகள் வரை ஒதுக்கலாம் என்றும் ஒரு ராஜ்யசபா சீட்டு உறுதியாக கொடுக்கலாம் என்று பதில் அளிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி மாதம் நடைபெறவுள்ள தேமுதிக மாநாட்டில் எந்த கட்சியுடனும் கூட்டணி அமைப்பது என்று குறித்து முடிவு எடுக்கப்படும் என்று தெரிகிறது. இதனிடையே நேற்று மாலை சென்னையில் நடைபெற்ற கூட்டத்தில் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கே செல்வ பெருந்தகை, திமுக மற்றும் பிற கட்சிகள் அடங்கிய இந்தியா கூட்டணி பலமாக இருப்பதாகவும் கூட்டணியில் பிளவு ஏற்படுத்த யாராலும் முடியாது என்று கூறினார். கடந்த இரண்டு மாதங்களாக சில சலசலப்புகள் நிலவின. இந்த ஊடகத்தை பயன்படுத்தி பலரும் ஆதாயம் தேட முயன்றனர். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் ஒரு அறிவிப்பு வெளியாகும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட துணை முதலமைச்சருமான திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடன் தன் நிகழ்ச்சிக்கு வந்தபோது செல்வ பெருந்தகை இல்லாததைக் கண்டு கூட்டணி குறித்த யூகங்கள் உடனடியாக எழுந்ததை கூறினார். ஊடக நண்பர்கள் உதயநிதி அதிருப்தி, செல்வ பெருந்தகை இல்லை என தலைப்புச் செய்தியுடன் தயாராக இருந்தனர். ஆனால் செல்வ பெருந்தகை வந்து செய்தியாளர்களை ஏமாற்றிவிட்டார் என்று அவர் நகைச்சுவையாக கூறினார். எனினும் செல்வ பெருந்தகை ஒரு முன் திட்டமிடப்பட்ட சந்திப்பிற்காக சிறிது நேரம் வெளியே சென்றுவிட்டு மீண்டும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். ஒரு பிரிவினர் திமுக ஒதுக்கும் எண்ணிக்கையை காங்கிரஸ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருதுகின்றனர். மற்றொரு பிரிவினர் நாற்பது முதல் நாற்பத்தஞ்சு தொகுதிகள் மற்றும் அதிகார பங்கீட்டிற்காக திமுகவுடன் பேரம் பேச வேண்டும் என்று விரும்புகின்றனர். மூன்றாவது பிரிவினர் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியுடன் கூட்டணி அமைக்கும் சாத்தியக்கூறுகளை ஆராய வேண்டும் என்று கூறுவதாக காங்கிரஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ட்ரெண்ட்ஸ் டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.